ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கும்பலக்ன அன்பர்களுக்கு. செவ்வாய் கிரகம் ஐந்தாம் வீட்டில் மிதுன ராசியில ராகுனுடைய நட்சத்திரமான திருவாதிரையில இருபத்தி மூன்று நாட்கள் பயணிக்கிறார். அதற்கான பலன்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். செப்டம்பர் ஏழு முதல் செப்டம்பர் இருபத்தொன்பது வரை ராகுவாக செயல்பட போகிறார் செவ்வாய். ராகு நட்சத்திரத்தில் செவ்வாய் செல்கிறார். ஐந்தாம் இடம் என்பது கலைகள், குழந்தைகள், ஆசை, பாசம், நேசம் மற்றும் நமக்கு உண்டான சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், தெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, கமிஷன் தொழில், இத்தனை வகைகளையும் வச்சிருக்கு. அங்க இருக்கிற செவ்வாய் ராகுவை போல செயல்படும் போது ராகு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இப்ப நான் சொன்ன இந்த மீடியா, கலைகள், இதன் மூலமாக நம்ம பணம் வரவு வர்றதை காட்டுது. இப்போ ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டும் கலைகளாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, மற்றும் உள்ள கலைகள், இப்போ இண்டிவிஜுவல் டிசைனிங், ஒரு தன்னுடைய திறமை, தனித்திறமையை வச்சு பண்ணுறது, இப்போ ஒரு ஹாபியாக சில விஷயங்கள் செஞ்சு கொடுப்பாங்க. அது மேட்ரிமோனியல் சம்மந்தப்பட்ட சர்வீஸும் இருக்கும். ஒரு யோகா, இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு வகுப்புகளும் இருக்கும், ஜோதிடமும் இருக்கும். இது மாதிரி எல்லாமே மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள் அனைத்துக்கும் இந்த காலகட்டத்தில் ராகுனால நமக்கு பணவரவு கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும். அந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு ஒரு படி மேலே உயரக்கூடிய அமைப்பும் இருக்கும். இதை வந்து இன்னும் அம்ச ரீதியாக நம்ம பிரித்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், செவ்வாய் வந்து நம்மளுக்கு தொழில் கிரகம், பத்தாம் அதிபதி. அதே மாதிரி கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆழ்ந்த அறிவை பயன்படுத்தக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டவர். அப்படிப்பட்டவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார்னா நம்மளுடைய ஈடுபாடு கலைகள் சார்ந்து, தனித்திறமைகள் சார்ந்து இயங்குவதை குறிக்கிறது. அதனால வரக்கூடிய புகழும் லாபமும் வளர்ச்சியும் கிடைக்கும் என்பதை இந்த இருபத்தி மூணு நாட்கள் நமக்கு உறுதி செய்யுது. இப்போ நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டம் மூலமாக நம்ம கணிச்சோம்னா பன்னிரெண்டு பாவத்திற்கும் உபநட்சத்திரங்கள் கிடைக்கும். அந்த உபநட்சத்திரங்கள் வந்து நமக்கு எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக இந்த செவ்வாய் கிரகமோ ராகு கிரகமோ வராமல் இருந்தால் நமக்கு பாதிப்பு குறைவு. இந்த மேன்மைகளெல்லாம் சிறப்பாக நடக்கும்.
அதுபோக திசாபுத்தி அந்தரத்திலையும் செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்டிருந்தால் இந்த விஷயங்களெல்லாம் நடக்கும். மற்றபடி எல்லாருமே எல்லாத்துக்குமே இந்த லக்னக்காரர்களுக்கு இது நடந்தே ஆகணும்னு கட்டாயம் இல்லை. செவ்வாயினுடைய தொடர்பு கோச்சாரத்தில் சம்பந்தப்படுறவங்களுக்கு இது நடக்கும். இதெல்லாம் வந்து நம்ம பாவ ரீதியாக தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி பதிவுகளை போடுறோம். அதாவது ஒரு பாவத்தினால, ஒரு கிரகத்தினால இந்த கிரகம் ஒரு நட்சத்திரத்தின் பலனை எப்படி செய்துன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பார்க்கணும். இப்போ ஏழாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரையிலையும் செவ்வாய் வந்து திருவாதிரையில் முதல் பாதத்தில் போகிறார். அப்போ அம்சத்தில் வந்து அவர் தனுசுல இருப்பார். அதனால் நமக்கு எதிர்பார்த்த எண்ணங்கள் நிறைவேறுவதற்கும் மகிழ்ச்சி மற்றும் கலைகளால் வளர்ச்சி, தொழில் பலம், உறவுகளில் ஒரு டெவலப்மெண்ட்டு, கணவன் மனைவி உறவு, திருமணம் சார்ந்த ஒரு ஈடுபாடுகள், சுபகாரியங்களுக்கான ஈடுபாடுகள், இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் திருவாதிரை ரெண்டாம் பாதத்தில் செவ்வாய் போவார். அப்போ அம்சத்தில் அவர் மகரத்தில் உச்சமடைவார். அப்போ எதிர்பாராத திடீர் பிரயாணங்கள், திடீர் செலவுகள் அல்லது மூலதனங்கள் இவற்றை வந்து நம்ம பண்ண வேண்டியிருக்கும். பட் அந்த காலகட்டத்தில் நமக்கு பொருளாதாரத்துக்கு பெருசாக பாதிக்காது. பட் இதெல்லாம் வந்து ஒரு மூலதனத்துக்கு உண்டானது, கையிலிருந்து பணம் செலவாகிறதுக்கு உண்டான ஒரு சூழல்கள் அங்கே உருவாகும். திருவாதிரை மூணாம் பாதத்தில் போகும்போது கும்பத்தில் அம்சத்தில் செவ்வாய் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நமக்கு சிந்தனைகள், செயல்திறன்கள் மேலோங்கி நிற்கும், ஈடுபாடு அதிகமாக இருக்கும், will power increase ஆகும். அதனால் உறவுகளும் நல்லா இருக்கும். இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் திருவாதிரை நாலாம் பாதத்தில் செவ்வாய் போகிறதுனால, மீனத்தில் அம்சத்தில் வர்றதுனால பொருள் பலம் நல்லா இருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், தொழில் பலம் நல்லா இருக்கும், பண சேமிப்பு அதிகரிக்கும். இது வந்து நம்ம இந்த நாலு பாத ரீதியாக செவ்வாயினுடைய பலனை பார்த்தோம். இன்னும் டெப்த்தாக பார்க்கறது வந்து செவ்வாய் ராகுனுடைய நட்சத்திரத்துல இருந்து அந்த ராகுனுடைய நட்சத்திரத்தை ஒன்பதாக பிரித்து ஒம்பது கிரகங்களுக்கும் கொடுத்து அதில் என்ன வித்தியாசமாக நம்ம பலன் பார்க்கலான்னு பார்க்கும்போது ஏழு எட்டு ஒம்பது தேதிகளில் நமக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். கலைகள் மூலம் வரவு, நம்மளுடைய மூளை உழைப்பின் மூலம் வரவு, குழந்தைகளோட குழந்தைகள் மூலமாக அவர்கள் பெரிய வளர்ச்சி அடைதல், அவங்க வந்து பதவி வளர்ச்சி அடையும் போது நம்ம அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறது, இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நடக்கும். பத்தாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வீடு, வாகனம், இடம் வாங்கிறது, கட்டடம் கட்டுறது, இது சம்மந்தப்பட்ட நன்மைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், உறவினர்கள் வருகை, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் செயல்திறன் அதிகரிக்கும். நம்முடைய மோட்டிவேஷன், will power increase ஆகும். அதனால் வளர்ச்சிகள் அமையக்கூடும், சிறப்பாக இருக்கும். பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் புதிய உறவுகள், புதிய பழக்க வழக்கங்கள், நட்புகள், நட்பின் வழி பல பேரை சந்திக்கிறது, கூட்டு தொழில், ஒப்பந்த தொழில், இதில் எல்லாம் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி தொழில் வளர்ச்சி உண்டாகும். பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவில் பார்த்துக்கணும். திடீர் கொடுக்கல் வாங்கல்ல ஏற்படக்கூடிய சிரமங்களை காட்டுறதுனால இந்த நாட்களை அவாய்டு பண்ணிக்கணும். இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு நமக்கு இறையருள் கிடைக்கும், குடும்ப உறவுகள் நல்லா இருக்கும், பூர்வீக சம்பந்தப்பட்ட தொடர்புகள்னால மகிழ்ச்சி உண்டாகும். கோவில் வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் நன்மைகளை கொடுக்கும். பழக்க வழக்கங்கள்னால இன்பம் உண்டாகும். இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தாறு தேதியில் அரசியல் தொடர்பு, அரசு ஆதரவு, அரசு அதிகாரிகளினுடைய உதவிகள் இவையெல்லாம் நல்லா இருக்கும். இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். ஹெல்த்தில் கவனம் வேணும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல பிரச்சனைகள் இல்லாமல் கொஞ்சம் பக்குவமாக போகணும். இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொம்பது தேதியில் நமக்கு குதூகலமாக இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் நடக்கும், சிறப்புகளாக செயல்படும். அப்போ நமக்கு நம்முடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி நிகழ்வுகள் அமைகிறதுனால சந்தோஷம் இருக்கும். இந்த வகையில் இந்த இருபத்தி மூணு நாட்களும் நமக்கு தனஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்ற வகையில் நமக்கு கொஞ்சம் உறவாடினாலும் இந்த செவ்வாய் ஒரு பாவ கிரகம், ராகு ஒரு பாவ கிரகம். அதனால் எமோஷனலி கொஞ்சம் அட்டாச்சாக கொஞ்சம் எக்ஸசிவாக வேலை செய்யும். அதாவது அவசரம், ஆத்திரம், ஆக்ரோஷம் அப்படிங்கிற மாதிரி இந்த செவ்வாய் ராகு இயங்குற கிரகங்கள். ஸோ அந்த வகையில் நம்ம கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தோம் என்றால் உறவுகளை ஒருவன் பக்குவமாக நடத்தி வழிநடத்தி செல்லலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.